வணக்கம் நண்பர்களே, Today vivasayi channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சின்ன சேனல் தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மலேசியன் கோவக்காய் பிஸ்னஸ் தான் வந்து நம்ம சேனல் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் பேமெண்ட் பண்ணிட்டா வந்து மறுநாள் டெலிவரி கொடுத்துருக்கோம். அந்தளவுக்கு நல்லா பெஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். சின்ன ஸ்கேலிருந்து பெரிய ஸ்கேல் வரைக்கும், அதாவது வீட்டு தோட்டத்துக்கு 2 பதியத்திலிருந்து 500, 1000, 2000, 3000, 10,000 பதியம் வரைக்கும் வந்து நம்மளால் டெலிவரி கொடுக்க முடியும். அந்தளவுக்கு நம்மகிட்ட ஒரு பெரிய மலேசியன் கோவக்காய் மட்டும் நர்சரி நம்மகிட்ட இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, எங்கே வேணாலும் சரி, மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாக வந்து டெலிவரி கொடுத்துட்டு தான் இருக்கோம். இந்த டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா வெறும் நூறே நூறு பதியம் தான், கட்டிங்ஸ் தான். இது வந்து கள்ளக்குறிச்சிக்கு வந்து இன்றைக்கி அனுப்பிவிட்டது. அவருக்கு நான் பில்லும் வாட்ஸ்அப் எடுத்து அனுப்பியாச்சு. இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம் மேட்டூர் பார்சல் சர்வீஸில். நிறைய பேர் சின்ன ஸ்கேலை கேட்குறதுக்கே சங்கடப்படுறீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. 2 பீஸ் இருந்து உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அத்தனை கேளுங்க, தாராளமாக வந்து நம்ம பண்ணி தரலாம். எப்போ வேணாலும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பரை வந்து நான் அந்த இதில் ஃபஸ்ட்டு கமாண்டில் இணைக்கிறேன். என்னை தொடர்பு கொண்டு வந்து நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். பிளான்ட் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஓகே, நன்றி.